வணக்கம் வீவர்ஸ், நான் தான் Ungal Viyapari. இப்போ வெங்காய சீசன்லாம் கம்ப்ளீட் ஆக போகுது. வெங்காயம் கருப்பு கருப்பாக வருது. அதனால நம்மளுக்கு சூப்பர் மார்க்கெட் அதிக ஆர்டர் அதிகமாக இருக்கிறதுனால நல்ல வெங்காயம் தேவைப்படுது. வாங்க அதை பற்றி பார்க்கலாம். சூப்பர் மார்க்கெட் ஆர்டர் அதிகமாக இருக்கிறதுனால ஆசாமிகிட்ட நான் சொல்லியிருந்தேன் நல்ல வெங்காயமாக போடுங்கன்னு. அவர் ஒரு வீடியோ இப்போ ரெடி பண்ணி அனுப்பிச்சிருந்தார். வெங்காயம் எப்படி பறி நல்லா சூப்பர் குவாலிட்டியாக இப்போ உங்களுக்கு பருத்தி பண்ணி அனுப்புகிறாங்க அப்படின்னு நல்லா வீடியோ பண்ணி அனுப்பியிருந்தார். அந்த வீடியோ தான் இப்போ நான் பார்க்குறேன். வெங்காயம் எப்படி எவ்வளோ சூப்பராக பருத்தி பண்ணி அனுப்புகிறாங்க பாருங்கள். நமக்கான லோடு வந்துடுச்சு. நம்ம லோடு நம்ம லோடு மேலே இறக்க ஆரம்பிச்சிட்டாங்க. எவ்வளோ அழகாக இறக்குறாங்க பாருங்கள். லோடு இறக்கும்போது பார்த்து இறக்கணும். கை கால் ரொம்ப முக்கியம். உடம்பு நல்லா இருந்தால் நம்மளால் சம்பாதிக்க முடியும். அதனால் பொறுமையாக மெதுவாக தான் இறக்குவாங்க. எப்படியோ ஒரு த்ரீ ஃபோர் ஹவர்ஸில் லோடு கம்ப்ளீட் பண்ணிவிடுவாங்க ஒரு வண்டி லோடை. எப்படியோ அதிகபட்சம் சிக்ஸ் ஹவர்ஸ் ஆகிடுது ஒரு வண்டி இறக்கிறதுக்கு. அதான் ஆசாமி குட் குவாலிட்டி அனுப்பிடுன்னு சொல்லி நம்ம செக் பண்ணணும் கண்டிப்பாக. அதனால் வெங்காயத்தை செக் பண்ண போகிறேன். வெங்காயத்தை எங்கள் ஆள் சாம்பிள் கொட்ட சொன்னால் அவருக்கு சாம்பிள் கொட்டுறாரு. எவ்வளோ சூப்பராக பண்ணியிருக்கான், பரவாயில்ல. நான் எதிர்பார்த்த அளவு வெங்காயம் நல்லா தான் வந்திருக்கு. இது சூப்பர் மார்க்கெட்டு கண்டிப்பாக கொடுக்கலாம், கண்டிப்பாக எடுப்பாங்க, நல்ல ரேட்டு கொடுப்பாங்க எனக்கு. நான் ஆசாமி நல்ல ரேட்டு விற்று கொடுப்பேன். வழக்கம் போல் வியாபாரம் ஸ்டார்ட் பண்ணி எடை வச்சு நம்ம சேல்ஸ் பண்ண ஆரம்பித்தாச்சு. வெங்காயம் வழக்கம் போல் எடை வச்சு வெங்காயத்தை விற்க ஆரம்பிச்சிட்டோம். இன்றைக்கி வியாபாரம் பரவாயில்ல, நல்ல வியாபாரம் தான் நடந்துச்சு மார்னிங்லேருந்து. இப்படி தான் எடை வச்சு நாங்கள் தூக்கி தூக்கி விடுவோம். அது வண்டியில் போய் போ அதுக்கான ஆளுங்க இருக்காங்க, போய் போட்டுட்டு வருவாங்க. ஓகே வியூவர்ஸை பற்றி அதிகமாக பேசுவோம். நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள்.